الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن نبينا محمدا عبده ورسوله، صلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في محكمه التنزيل بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن أول بيت بني للناس للذي ببكة مباركا وهدى للعالمين، فيه آيات بينات مقام إبراهيم، ومن دخله كان آمنا، ولله على الناس حج البيت من استطاع إليه سبيلا. وقال تعالى أيضا: وأتموا الحج والعمرة لله. صدق الله العليم. وقال رسول الله صلى الله عليه وسلم: من حج فلم يرفث ولم يفسق رجع من ذنوبه كيوم ولدته أمه. رواه البخاري. صدق رسول الله صلى الله عليه وسلم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வையகத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ஏவனான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கே உரித்தாஹ். அல்ஹம்துலில்லாஹ். ஸலவாத்தும் சலாமும் சத்திய தூதர் சன்மார்க்க போதகர் எனது உயிரிலும் மேலான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதிலும் அன்னாரை பின் துயர்ந்த துயருகின்ற துயரப் போகின்ற அப்படியான நல்லடியார் மீதும் உண்டாவதாக. இறை இல்லாமாம் அல்லாஹுடைய மாளிகையிலே இஅ்திகாஃபுடைய நியத்தோடு அமர்ந்திருக்கும் அல்லாஹுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவற்றையெல்லாம் வாழ்வில் எடுத்து நடக்கும்படி சொல்லியிருக்கின்றானோ அவற்றை ஏந்திய அளவு வாழ்வில் எடுத்து நடக்கும்படியும், எவற்றையெல்லாம் அல்லாஹ் வாழ்வில் விலகி நடக்கும்படி சொல்லியிருக்கின்றானோ அவற்றை எல்லா நேரத்திலும் எல்லா சந்தர்ப்பத்திலும் முற்று முழுவதாக தவிர்த்து நடக்கும்படி முதற்க நடியனுக்கும் அப்பால் உங்களுக்கும் தக்வா கொண்டு வசியத்தன் நல்லுபதேசம் புரிகின்றேன். அத்தீ அல்லாஹ் வாத்தி ரசூல். அல்லாஹுடைய நல்லடியார்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு மனிதனுக்கும் அவனை நெருங்கக்கூடிய சந்தர்ப்பங்களை வாய்ப்புகளை அல்லாஹு தஆலா கொடுத்து கொண்டே இருக்கின்றான். ஒவ்வொரு மனிதனும் ரப்புடைய தொடர்பை சீராய்க் கொள்ள வேண்டும். ஆணாயிருக்கலாம் பெண்ணாயிருக்கலாம், ரப்புடைய தொடர்பு இல்லாமல் உலகில் வாழ முடியாது. அப்படி வாழ்ந்தால் பயங்கரமான ஒரு நிலைமையை சந்திக்கக்கூடியதாக மாறிவிடுவோம். எனவே எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாப்பானா. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, துல்காதாவுடைய மாதம் பிறை எட்டாவது தினத்தில் இருக்கிறோம். சங்கைமிக்க மாதம், மேலான மாதம். அல்லாஹ் தஆலா அடியார்களுக்கு அமலின் பக்கம், இபாதத்தின் பக்கம், அவனின் பக்கம், அவனுடைய சொர்க்கத்தின் பக்கம் நெருங்கக்கூடிய சந்தர்ப்பங்களை அவ்வப்போது அல்லாஹ் தஆலா கொடுத்து கொண்டே இருக்கின்றான். கண்ணியமானவர்களே, அஷ்ஹருல் ஹுரும் என்று சொல்லக்கூடிய சங்கைமிக்க மாதத்தில் இருக்கிறோம். கண்ணியமானவர்களே, ஏராளமான இபாதத்துகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எமக்கு காட்டி தந்திருக்கிறார்கள். கண்ணியமானவர்களே, இந்த சங்கையான மாதத்தை நாம் சங்கைப்படுத்த வேண்டும், அகௌரவப்படுத்தக் கூடாது. கண்ணியமானவர்களே, மௌத்து முன்னால அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு மனிதர்களுக்கும் அல்லாஹ் இதை சந்தர்ப்பமாக வாய்ப்பாக அல்லாஹ் தஆலா கொடுத்து கொண்டிருக்கின்றான். கண்ணியமானவர்களே, இந்த சங்கை மிக்க மாதம் ஹஜ்ஜுடைய அமல்கள் நடக்கக்கூடிய மாதம். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல தெளிவுபடுத்தும் போது இன்ன அவ்வல பைத்தின் உலிய லின்னாசி லல்லதி பிபக்கத லல்லதி பிபக்கத முபாரகன் வஹுதன் லில் ஆலமீன் ஃபீஹி ஆயாத்தும் பையினாத்தும் மகாமு இப்ராஹீம் ومن دخله كان آمنا ولله على الناس حج البيت من استطاع إليه سبيلا. அல்லாஹ் தஆலா தெளிவுபடுத்தும் போது, உலகில் அல்லாஹ்வை வணங்குவதற்காக வேண்டி, இபாதத் செய்வதற்காக வேண்டி முதலாவது ஆலயமாக அல்லாஹ் தாலா மக்கமா நகரில் காபத்துல்லாவை அல்லாஹ் வைத்தான். கண்ணியமானவர்களே, முதலாவது ஆலயம் காபத்துல்லா. அல்லாஹ் தாலா இந்த உலகில் அல்லாஹ்வை வணங்க முதலாவது ஆலயமாக அல்லாஹ் தாலா காபத்துல்லாவை ஆக்கியிருக்கின்றான். அந்த காபத்துல்லா எப்படியானது? பரக்கத்துக்குரியது, முழு அகலத்தார்களுக்கும் நேர்வழியை காட்டக்கூடியதா இருக்கின்றது. அது மாத்திரமல்ல, தெளிவான அத்தாட்சிகள் இருக்கின்றன. அல்லாஹ்வுடைய தெளிவான அத்தாட்சிகள் அந்த மக்கமா நகரத்தில் இருக்கின்றன. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அந்த காபத்துல்லாவில் அல்லாஹ் அற்புதமான விடயங்களை வைத்திருக்கின்றான். கண்ணியமானவர்களே, ஹிஜ்ர் இஸ்மாயிலை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். ஜம்ஜம் என்று சொல்லக்கூடிய அந்த ஊற்றை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். அது மாத்திரமல்ல, சஃபா மருவா தொங்கோட்டத்தை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். கண்ணியமானவர்களே, மீசாப் என்று சொல்லக்கூடிய கண்ணியமானவர்களே, அதையும் அல்லாஹ் வைத்திருக்கின்றான். இப்படி தெளிவான அத்தாட்சிகளை அல்லாஹ் தாலா அந்த காபத்துல்லாவில் அல்லாஹ் வைத்திருக்கின்றான். கண்ணியமானவர்களே, யார் இந்த காபத்துல்லாக்குள்ள நுழைந்து விடுகிறாரோ, இந்த ஆலயத்துக்குள் நுழைந்து விடுகிறாரோ, அவர் அச்சமற்றவராகி விடுகிறார். எனவே யாரெல்லாம் ஹஜ் செய்ய சக்தி பெறுகின்றார்களோ, அதுக்குரிய வசதி வாய்ப்புகள் இருக்கின்றதோ, அப்படியானவர்கள் மீது அல்லாஹ்வுக்காக வேண்டி அந்த ஹஜ்ஜை செய்வது கடமையா இருக்கின்றது என்பதாக ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் தெளிவாக சொல்லிரு சொல்லியிருக்கின்றான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, மேலும் ஒரு வசனத்தில் அல்லாஹ் சொல்லும் போது, வஅத்திமுல் ஹஜ்ஜ வல் உம்ரத லில்லாஹ், நீங்கள் ஹஜ்ஜுடைய வணக்கங்களையும் உம்ராவுடைய வணக்கங்களையும் அல்லாஹ்வுக்காக வேண்டி பூர்த்தி செய்யுங்கள், அதை நிறைவேற்றுங்கள். கண்ணியமானவர்களே, வசதி வாய்ப்புள்ளவர்கள் அந்த அமலை செய்ய வேண்டும், தாமதிக்க கூடாது. அல்லாஹ் வசதி வாய்ப்புள்ளவர்களுக்கு சந்தர்ப்பம் அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். கண்ணியமானவர்களே, அதில் நாம் பராமுகம் உள்ளவர்களாக இருக்கக்கூடாது. அந்த கடமையில் பொடுபோக்கு செய்யக்கூடியவர்களாக இருக்கக்கூடாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கையா சில ஹதீஸ்களை சொல்லி இருக்கிறார். அல்லாஹுடைய நல்லடியார்களே, அதனால வசதி வாய்ப்புள்ளவர்கள் அந்த பாக்கியத்தை அடைய விரைந்து விட வேண்டும். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல தெளிவுபடுத்தும் போது, அல் ஹஜ்ஜு அஷ்ஹுரும் மஅலூமாத், ஹஜ்ஜுடைய அமல் அது குறிப்பிட்ட அறியப்பட்ட சில மாதங்களை மாத்திரம்தான் செய்யலாம். எல்லா மாதங்களையும் ஹஜ்ஜு செய்ய முடியாது. ஷவ்வாலுடைய மாதத்தில் துல் காதாவுடைய மாதம், அதே போன்று துல் ஹிஜ்ஜாவுடைய அஸ்ருல் அயாலிம் துல் ஹிஜ்ஜா. கண்ணியமானவர்களே, இதுதான் ஹஜ்ஜுடைய மாதம் என்பதாக இந்த ஆயத்துக்கு தஃசீருடைய உலமாக்கள் வழங்கப்படுத்துகிறார். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஹஜ்ஜுடைய மாதம் என்றால் ஷவ்வாலுடைய மாதம், துல் காதாவுடைய மாதம், அதே போல துல் ஹிஜ்ஜாவுடைய அந்த பத்து தினங்களும் அது ஹஜ்ஜுக்குரிய காலங்கள், ஹஜ்ஜுக்குரிய மாதங்கள் என்பதாக ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் தெளிவுபடுத்துகின்றார். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஃபமன் ஃபரல ஃபீஹின்ன ஃபமன் ஃபரல ஃபீஹின்ன அல் ஹஜ்ஜ ஃபலா ரஃபஸ வலா ஃபுசூக வலா ஜிதால ஃபில் ஹஜ் வமா தஃஅலு மின் கைரின் யஅலமுஹு அல்லாஹ் வதஸவ்வது ஃபஇன்ன கைர ஸாதி தக்வா வத்தகூனி யா உலில் அல்பாப். அல்லாஹ் தஆலா அதே வசனத்தில் தெளிவுபடுத்தும் போது யாரெல்லாம் அந்த மாதங்களில் ஹஜ்ஜை தன் மீது கடமையாக்கிக் கொள்கின்றார்களோ, இஹ்ராம் கட்டுவதன் மூலமாக, தல்பியா சொல்வதன் மூலமாக அந்த ஹஜ்ஜை கடமையாக்கிக் கொள்கின்றார்களோ, யார் மீது அந்த ஹஜ்ஜி கடுமையாகின்றதோ, ஃபலா ரஃபஸ வலா ஃபுசூக, அவர் அவருடைய மனைவியுடன் இல்லற வாழ்வில் ஈடுபட வேண்டாம், மேலும் பாவங்களை செய்ய வேண்டாம். வலா ஜிதால ஃபில் ஹஜ், மேலும் ஹஜ்ஜில் வீணான தர்க்கங்களில் ஈடுபட வேண்டாம். நீங்க எந்த நலவை செய்து கொண்டிருக்கின்றீர்களோ அதை அல்லாஹ் அறியக்கூடியனா இருக்கிறான். எனவே ஹஜ்ஜிக்காக வேண்டி கட்டுச்சாதனங்களை எடுத்துக் கொள்ளுங்கள், தயார்படுத்திக் கொள்ளுங்கள். கட்டுச்சாதனங்களில் மிக சிறந்த கட்டுச்சாதனம் அல்லாஹ்வுடைய இரையச்சமாகும். எனவே புத்திசாலிகளே, நீங்கள் என்னை பயந்து கொள்ளுங்கள் என்பதாக ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் தெளிவாக சொல்லுகின்றார். அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள், அதனால ஹஜ்ஜிக்கு போக இருக்கக்கூடியவர்களும் கூட நடந்து கொள்ளக்கூடிய முறைகளை அல்லாஹ் தாலா அவர்களுக்கு அல்லாஹ் தெளிவாக சொல்லி இருக்கின்றார். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பணங்களை செலவழித்து நாம் போகின்றோம், அந்த ஹஜ்ஜுடைய பலனை முழுமையாக அடையக்கூடியதாக நாம் இருக்க வேண்டும். நம்முடைய வாயினாலேயோ நம்முடைய செயலினாலேயோ இன்னொரு தொந்தரவோ பாவமான விடயங்களோ நடக்கக்கூடாது. கண்ணியமானவர்களே, அப்படி நடந்தால் அந்த ஹஜ்ஜில் எந்த ஒரு பலாபலனும் இருக்காது.
எந்த பயனையும் அந்த ஹஜ்ஜி இவருக்கு கொடுக்க மாட்டாது. அல்லாஹுடைய நல்லடியார்களே, அதனால கட்டு சாதனத்தில் மிக சிறந்த மேலான கட்டு சாதனம் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்வதுதான். அல்லாஹுடைய நல்லடியார்களே, அதனால கண்ணியமானவர்களே, நாம் ஹஜ்ஜிக்கு செல்ல இருக்கக்கூடியவர்கள் கண்ணியமானவர்களே, நாம் இதை கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அல்லாஹுடைய நல்லடியார்களே, அந்த இடத்தில் சைத்தான் வருவான். கண்ணியமானவர்களே, எதையும் வாய் மீறி நாம் முந்தி பேசிவிடக் கூடாது. மார்க்கத்து முரணான விடயங்களை பேசிவிடக் கூடாது. மார்க்கத்து முரணான விடயங்களை செய்துவிடக் கூடாது. அல்லாஹுடைய நல்லடியார்களே, இப்படி பக்குவமாக பேணுதலாக மார்க்கம் சொன்ன முறையில் அந்த ஹஜ்ஜுடைய கிரிகளை, அந்த ஹஜ்ஜுடைய அமல்களை நிறைவேற்றும் போது அந்த ஹஜ்ஜி ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜாக மாறிவிடுகின்றன. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் ஹஜ்ஜ ஃபலம் யர்ஃபுஸ் வலம் யஃப்சுக் ரஜா மின் துனூபிஹி கயௌமின் வலதத்துஹு உம்முஹு. ஸஹீஹுல் புகாரில வரக்கூடிய ரிவாயத். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் ஹஜ் செய்வாரோ தன்னுடைய மனைவியோட இல்லற வாழ்வில் ஈடுபடாதவராக, பாவத்தை பேசாதவராக, பாவத்தில் ஈடுபடாதவராக ஹஜ் செய்வாரோ அவர் அந்த ஹஜ்ஜை முடித்துவிட்டு திரும்பக்கூடிய நேரத்தில் பாவத்தை விட்டும் அவர் நாடு திரும்புகிறார். எப்படி என்றால், அவருடைய தாயுடைய வயிற்றிலிருந்து அன்றைய தினம் பிறந்தவரை போன்று எந்த பாவம் அற்றவராக, பரிசுத்தமானவராக, அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டவராக அவர் வீடு திரும்புவார் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஹாஃபில் இப்னு ஹஜர், அல்லமா ஹாஃபில் இப்னு ஹஜர் இந்த ஹதீஸுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய நேரத்தில் வலாஹிரு குஃப்ரானி ஸகாயிர் வல் கபாயிர், ஹஜ் என்ற அமல் இருக்குது, மனிதன் செய்யக்கூடிய பெரும் பாவங்களையும் சிறிய பாவங்களும் பாவங்களையும் மன்னித்து விடுகின்றன. அந்த பாவங்களை விட்டு வைக்க மாட்டாது, பெரும் பாவமா இருந்தாலும் அதுவும் மன்னிக்கப்பட்டு விடுகின்றன என்பதாக ஹாஃபில் இப்னு ஹஜர் ரஹிமஹுல்லாஹ் ஃபத்துல் பாரியில குறிப்பிடுகின்றார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இமாம் குர்துபி ரஹிமஹுல்லாஹ், இமாம் திர்மிதி ரஹிமஹுல்லாஹ், இமாம் முனாவி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் ஃபைலுல் கதீர் என்ற கிதாபுல தெளிவுபடுத்துகின்றார்கள். ஓஹோ மக்சூசும் பில் மஆசி அல் முத்தஅல்லிக பிஹக்கில்லாஹி லா பிஹுகூகில் இபாத். அவர்கள் குறிப்பிடும் போது சொல்லுகின்றார்கள், இந்த இடத்துல பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்குது, இது அடியார்களுக்கும் அல்லாஹ்வுக்கும் மத்தியில் நடந்த தவறுகள் மன்னிக்கப்படலாம். அடியார்களுக்கும் அடியார்களுக்கும் மத்தியில் நடந்த ஹுகூக்குல் இபாதுடைய விடயத்தில் மன்னிக்கப்பட மாட்டாது. ஹுகூக்குல் இபாத் பயங்கரமானது. அல்லாஹ் அடியார்கள் அல்லாஹ்க்கு செய்ய வேண்டிய சில கடமைகள் இருக்கின்றன. அதுக்கு ஹுகூக்குல் இபாத் என்பதா ஹுகூக்குல்லா என்பதாக சொல்லப்படுகின்றது. ஆனா இன்னொரு சைடு இருக்கின்றது, இன்னொரு பக்கம் இருக்கின்றது. ஹுகூக்குல் இபாத் அடியார்கள் அடியார்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் தரக்குறைச்சல் செய்தால், அநியாயம் செய்தால் அந்த அடியான் மன்னிக்காத வரையில் அல்லாஹ் இவரை மன்னிக்க மாட்டான். அதனால இமாமனா திர்மிதி ரஹிமல்லா, இமாம் முனாவி ரஹிமல்லா, இமாம் குர்துபி ரஹிமல்லா இவர்கள் அனைவரும் சொல்லுகின்றார்கள், ஹஜ்ஜுடைய அந்த வணக்கத்தில் பாவங்கள் மன்னிக்கப்படும் என்றால் ஹுகூக்குல்லாவுடைய விடயத்தில் தான் பாவங்கள் மன்னிக்கப்படுமே ஒழிய ஹுகூக்குல் இபாதுடைய விடயத்தில் பாவம் மன்னிக்கப்பட மாட்டாது. ஏன்? அவர் முறையா போய் அவரை அணுகி மன்னிப்பு கேட்காத வரையில் மன்னிக்க மாட்டார் என்பதாக, மன்னிக்கப்பட மன்னிக்கப்பட மாட்டார் என்பதாக குறிப்பிடுகின்றார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அதனால கண்ணியமானவர்களே, நாம் இப்படியான விடயங்களில் விடயங்களை கவனத்தில் எடுக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தஅஜ்ஜலு இலல் ஹஜ், நீங்க ஃபர்லான ஹஜ்ஜின் பக்கம் விரைந்து செல்லுங்கள், அவசரப்படுத்திக் கொள்ளுங்கள். ஃபஇன்ன அஹதக்கும் லா யத்ரி மா யஅரிலு லஹு, உங்கள் ஒருவர் அவருக்கு தெரியாது, அவருக்கு அந்த ஹஜ்ஜுடைய அமலை பிற்படுத்தக்கூடிய நேரத்தில் அவருக்கு ஏதாவது ஒரு சோழி, ஏதாவது ஒரு குறுக்கீடு ஏற்பட்டுவிடும். ஆனா அவர் அதை அறிய மாட்டார். அதனால ஹஜ்ஜுக்குரிய சந்தர்ப்பம் வந்ததும் அதை அவசரமாக செய்து விடுங்கள், அதன் பக்கம் விரைந்து விடுங்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அதனால யாரெல்லாம் வசதி வாய்ப்புள்ளவர்களா இருக்கிறாங்களோ அப்படியானவர்கள் அந்த கடமையை நிறைவேற்றுவதை விட்டும் பிற்போடக்கூடாது. கண்ணியமானவர்களே, அவசரமா நிறைவேற்றிவிட வேண்டும். நாம் இந்த வருடம் ஹஜ்ஜி போகக்கூடிய ஏற்பாடுகள் இருந்தா நாம் அடுத்த வருடம் ஹஜ்ஜி செய்வோம் என்று சொல்லி எந்த தகுந்த காரணம் இல்லாம கண்ணியமானவர்களே பிற்படுத்த கூடாது. அடுத்த அடுத்த வருடம் எமக்கு என்ன குறுக்கீடுகள், என்ன என்ன விடயங்கள் ஏற்படும் என்பதை நாம் அறிய மாட்டோம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அதனால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவசரமா ஹஜ்ஜின் பக்கம் விரைந்து கொள்ளுங்கள்.
முஸ்னத் அஹ்மதுல வரக்கூடிய ரிவாயத், மன் அராஜல் ஹஜ்ஜ ஃபல்யுஅஜ்ஜில், யாரு ஹஜ் செய்ய விரும்புவாரோ அவர் அவசரப்படுத்தட்டும், அவசரமா செய்யட்டும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆசார்வமூற்றுவதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறார். கண்ணியமானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆஸ்வார் ஆசார்வமூற்றி மக்களை திரடி பண்ணி நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அது மாத்திரமல்ல, இந்த ஹஜ்ஜாஜிகளுக்கு இந்த ஹஜ்ஜாஜிகளுக்கு கிடைக்கக்கூடிய பார்க்கியங்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். ஹஸரத் ஜாபீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸை ரிவாயத் செய்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் ஹுஜ்ஜாஜ் வல் உம்மார் வஃதுல்லாஹ் தஆஹும் அஜாபு வஸஅலூஹு ஃபஅதாஹு. கண்ணியமானவர்களே, திர்மிதியில வரக்கூடிய ரிவாயத் வருவாத்து சிகாத்துன். இமாம் திர்மிதி ரஹிமஹுல்லாஹ் சொல்லும் போது இந்த ஹதீஸை பற்றி, இந்த ஹதீஸுடைய அறிவிப்பாளர் எல்லாம் நம்ப தகுந்தவர்கள், சிகத்தானவர்கள், பலகீனமானவர்கள் அல்ல, சரியான ரிவாயத் என்பதாக சொல்லுகின்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் ஹுஜ்ஜாஜ் வல் உம்மார், ஹஜ்ஜாஜி ஹாஜிமார்களும் உம்ரா செய்யக்கூடியவர்களும் இவர்கள் அல்லாஹ்வுடைய பார்வையில எப்படியானவர்கள் தெரியுமா? வஃதுல்லா, அல்லாஹ்வுடைய வீட்டுக்கு வந்த விருந்தாளிகள், அல்லாஹ்வுடைய ஆலயத்துக்கு வந்த விருந்தாளிகள். தஆஹும் அஜாபு, அவர்கள் அல்லாஹ்விடத்தில் அவர்களுடைய தேவையை முன்வைத்து கேட்கும் போது அல்லாஹ் அவர்களுடைய தேவைக்கு பதிலளிக்கிறார். அவர்களுடைய தேவையை அல்லாஹ் நிறைவேற்றி கொடுக்க கொடுத்து விடுகிறார். வஸஅலூஹு ஃபஅதாஹு, அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கரம் ஏந்தி கேட்கும் போது அல்லாஹ் அவர்கள் கேட்கிறதை கொடுத்து விடுகின்றான் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொன்னார். அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள், அடுத்ததாக ஹஜ்ஜிக்கு வசதி வாய்ப்பு உள்ளவர்கள், வசதி உள்ளவர்கள் ஹஜ்ஜி செய்யாம நொண்டி காரணங்களை சொல்லிவிட்டு ஹஜ்ஜை பிற்படுத்துகின்றார்களோ, அதை செய்யாதவர்களா இருக்கிறார்களோ, இப்படியானவர்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக எச்சரிக்கையாக பயங்கரமான எச்சரிக்கையை சொல்லி இருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் மலக ஜாதன் வராஹிலத்தன் தப்லுகு இலா பைத்தில்லாஹி வலம் யஹுஜ்ஜ பைத்தல்லாஹி ஃபலா அலைஹி யமூத யஹூதியன் ஓ நஸ்ரானியன். திர்மிதியில பைஹக்கியில வரக்கூடிய ரிவாயத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யாரு ஹஜ்ஜி போகக்கூடிய ஏற்பாடுகளை அடைந்து கொள்வாரோ, பட்டு சாதனங்களை அடைந்து கொள்வாரோ, அதே போன்று வாகனத்தையும் அடைந்து கொள்வாரோ, போகக்கூடிய வசதி வாய்ப்பையும் அடைந்து கொள்வாரோ, அப்படி அடைந்து கொண்டு ஹஜ்ஜி செய்யக்கூடிய பார்க்கியம், வாய்ப்பு, சந்தர்ப்பம் அவருக்கு இருக்குது. அப்படி இருந்தும் அந்த ஹஜ்ஜை அவர் நிறைவேற்றவில்லை நிறைவேற்றவில்லையா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவர் ஒரு யூதரா, அவர் ஒரு கிறிஸ்தவரா மரணிப்பதில் எந்த ஒரு குற்றமும் கிடையாது என்று சொன்னார். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஹஜ்ஜிக்குரிய எல்லா ஏற்பாடுகளும் இருக்கு. ஆனா அப்படி ஏற்பாடு இருந்தும் அந்த ஹஜ்ஜுடைய வணக்கத்தை செய்யவில்லையோ, அவர் ஒரு யூதராக, அவர் ஒரு கிறிஸ்தவராக மரணிப்பதில் அவர் மீது எந்த ஒரு குற்றமும் கிடையாது. அவர் ஒரு யூதராக கிறிஸ்தவராக மரணிப்பார் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறார். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, மிக பயங்கரமான ஒரு எச்சரிக்கைக்குரிய ஒரு ஹதீஸ். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அப்துர் ரஹ்மான் இப்னு கன் இந்த சஹாபி உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்ல கேட்டிருக்கிறார்கள், கூறுகின்றார்கள், மன் மன் அதாக்கல் ஹஜ்ஜ ஃபலம் யஹுஜ்ஜ ஃபஸவாஉன் அலைஹி யஹூதியன் மாத்த அவ் நஸ்ரானியன். ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், யாருக்கு ஹஜ் செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குதோ, ஹஜ் செய்யக்கூடிய வாய்ப்பு இருந்து உடம்புல சக்தி பலம் இருக்குதோ, அப்படி இருந்தும் ஹஜ்ஜை செய்யவில்லையானால் அவர் ஒரு யகூதியாக, ஒரு நஸ்ரானியாக, ஒரு யூதராக, ஒரு கிறிஸ்தவராக மரணி மரணித்தாலும் சரியே என்று ஹஜரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார். அவர் ஒரு யூதரா மரணித்தாலும் பரவாயில்லை, ஒரு யகூதியா மரணித்தாலும் பரவாயில்லை என்பதாக குறிப்பிட்டார்கள். அல்லாஹுடைய நல்லடியார்களே, அதனால கண்ணியமானவர்களே, அல்லாஹ் தாலா இந்த ஹஜ்ஜாஜிகளுக்கு கொடுக்கக்கூடிய பார்க்கியம் ஏராளமா இருக்குது. அல்லாஹுடைய நல்லடியார்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்வார்கள். எப்படி துஆ செய்வார்கள் தெரியுமா? அல்லாஹ் மக்ஃபிர் லில் ஹஜ்ஜாஜ், அல்லாஹ் மக்ஃபிர் லில் ஹாஜ் வலிமன் இஸ்தக்ஃபர லஹுல் ஹாஜ். ஹாக்கிம்ல வரக்கூடிய ரிவாயத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, சொன்னார்கள், யாரெல்லாம் ஹஜ் செய்கிறார்களோ யா அல்லாஹ் அவர்களுடைய பாவத்தை மன்னித்து விடுவாயா. அந்த ஹாஜிமார்கள் யாருக்காக வேண்டி இஸ்திக்ஃபார் செய்கிறார்களோ, யாருக்காக வேண்டி, யாருடைய பாவம் பாவம் மன்னிப்புக்காக வேண்டி இஸ்திக்ஃபார் செய்கிறார்களோ, பாவத்தை மன்னிக்கும்படி துஆ செய்கிறார்களோ, அப்படியானவர்களுடைய பாவத்தையும் மன்னித்து விடுவாயாக என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்திருக்கிறார்கள்.
அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அதனால கண்ணியமானவர்களே, ஹஜ்ஜாஜிகளுக்கு அல்லாஹ் ஏராளமான பார்க்கியங்களை கொடுக்கின்றான். ஜும்மாவுடைய நேரம் குறிப்பிட்ட நேரம், விரிவா பேச நேரம் இல்லை. கண்ணியமானவர்களே, குறிப்பிட்ட நேரத்துல முடிக்க வேண்டியதா இருக்கின்றது. கண்ணியமானவர்களே, அடுத்ததா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தாவியு பைனல் ஹஜ்ஜில் உம்ரா, ஹஜ்ஜிக்கு உம்ராக்கு மத்தியில ஒன்றன் பின் ஒன்றாக நீங்கள் ஹஜ்ஜையும் உம்ராவையும் செய்யுங்கள். ஃபைன்னஹுமா யுன்ஃபியானில் ஃபக்ர வத்துனூப். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு மனிதன் ஹஜ்ஜுடைய வணக்கங்களை செய்யும் போது, உம்ராக்களுடைய உம்ராவுடைய வணக்கத்தை செய்யும் போது அவருடைய வறுமை அகற்றப்படுகின்றது, அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விடுகின்றது. கண்ணியமானவர்களே, எப்படி நெருப்புல தங்கத்தை வெள்ளியை உருக்கும் போது அது பிரகாசமா இருக்குமோ அதே போன்று அவர் பாவத்தை விட்டும் சுத்தப்படுத்தப்படுவார் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அதனால கண்ணியமானவர்களே, எமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய இந்த சொத்தை வைத்து நாம் ஆகிரத்தை தேட வேண்டும், அல்லாஹ்வுக்கு பொருத்தமான விடயங்களை செய்ய வேண்டும். கண்ணியமானவர்களே, அதனால ஹஜ்ஜி போக ஈக்கக்கூடியவர்கள், ஹஜ்ஜி யாருக்கெல்லாம் செய்ய வசதி இல்லையோ கண்ணியமானவர்களே, அவர்கள் அடுத்த வருடங்கள்ல அந்த ஹஜ்ஜை செய்ய நியத்து வைக்க வேண்டும், துஆ செய்ய வேண்டும். கண்ணியமானவர்களே, அதற்குரிய முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். எனவே எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக, பூரா முஸ்லிம் மக்களுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ், நம்முடைய ஹலாலான தேவைகளை நிறைவேற்றி தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், பலஸ்தீன் மக்களுக்கு உதவி செய்வாயாக, அவர்களுடைய உயிரையும் உடைமைகளையும் பாதுகாத்துக் கொள்வாயாக, அவருடைய உள்ளங்களை கூடிய கவலை போக்கி விடுவாயாக, நிம்மதியான சுபிட்சமான ஒரு வாழ்க்கையை கொடுத்தருள்வாயாக. யா அல்லாஹ், அவர்களை கபூல் செஞ்சுக்கோயா அல்லாஹ், அவர்களுடைய வாழ்வாதாரத்தில் பரக்கச் செய்யா அல்லாஹ், எம்முடைய வாழ்வாதாரத்தில் பரக்கச் செய்வாயாக, ஹஜ்ஜுடைய பாக்கியத்தை தந்தருள்வாயாக. இந்த ஹஜ்ஜுக்கு போகக்கூடியவர்கள் அந்த ஹஜ்ஜுடைய முழுமையான பாக்கியங்களை அடைந்து எல்லா பாவங்களும் மன்னி மன்னிக்கப்பட்டவர்களாக வீடு திரும்ப தௌஃபீக் செய்வாயாக. யாரெல்லாம்